Friends, welcome to Kolkata Tamizhachi. என் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், துணி துவைக்கிறதுக்கு வந்திருக்கோம் காவாய்க்கு. போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து இங்கே எங்கள் கிராமத்தில் நிறைய அழகழகான இடங்கள்லாம் இருக்குது. இப்போ எங்கள் பாட்டி வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட அந்த இடத்துக்குலாம் போக போகிறோம். அது எல்லாமே பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இங்கே இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா எங்கள் கிராமம் முடிஞ்சிடும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு நிறைய மலைகள் தெரியுது பாருங்கள். அதை கொண்டங்கி மலை அப்படின்ட்டு சொல்லுவோம். எங்கள் ஊர்லேயுமே கூட நிறைய மலைகள் தான் இருக்குது. மலை பாங்கான இடங்கள் தான் நிறைய பார்க்க முடியும். ஸோ இந்த பக்கம் ரோட்டுக்கு இந்த பக்கம் மலை, அந்த பக்கம் வந்து கழனிலாம் இருக்குது. அந்த கழனிக்கு வந்து தண்ணி வந்து கால்வாய் வழியாக போகும். அந்த கால்வாய்க்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சம்மர் டைம் தான், பட் ஆனால் இந்த தடவை வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ இப்போ காவாய்க்கு போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், காவாய்க்கு வந்துட்டோம் நம்ம. எங்கள் அத்தை எல்லாருமே வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், காவாய் கிட்ட வந்து பார்த்தோன்னே இங்கே பார்த்தா முடக்கத்தான் இருந்துச்சு. ஸோ முடக்கத்தான் இது வந்து தும்ப செடின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அதுவும் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வந்து துப்பட்டா வச்சு மீன் பிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கா. ஆ ஆ
ரசம் வைக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்து போட்டு அலசிட்டு நம்ம ரசம் கொட்டுற மாதிரி கொட்டி இச்சி வச்சு நசுக்கி ரசம் வச்சா மொத்தம் சளி கிளிலாம் வந்துருமா.
ஆ ஆ ஆ.
ஃபுல்லாக இது ஊற்றுவோம் நல்லா.
இதுக்கு முன்னாடி மீன் பிடிச்சிருக்கியா நீ இந்த மாதிரி?
பிடிச்சிருக்காங்க. ரெண்டு மீன் பிடிச்சோம்.
ம்
உண்மையாதான் சொல்றேம்மா.
ம்
ஆயா கூட வந்த போது
ம்.
தெரியுது தெரியுது.
தெரியுதா?
3 மீன். ஏய் 4பா.
நானா?
இது ஒண்ணு இருக்கு பாரு இந்த சைடுல.
ஓ,
1 2 3.
ஒன்லி கிட்ஸ் தான் முடிச்சோம். அடல்ட்ஸ்
கிட்ஸு தான், அடல்ட்டு வரலையா?
அட யாராவது ஹெல்ப் பண்ணீங்களோ?
எங்க மீனுங்க?
விட்டுட்டோம்.
ஏன் விட்டா?
அதுக்கு உயிர் இருக்குல்ல. நம்மள அதை திரும்ப நம்ம மீன் பண்ணோம்னா அவங்க யாராவது நம்மளை பிடிச்சிருவாங்க.
அதுக்கும் இருக்குல்ல.
அதுதான் நம்மள ஏன்
நம்மள யாராச்சும் பிடிச்சாங்கன்னா கஷ்டமா இருக்கும்ல, அதே மாதிரி தான்.
அடுத்த தடவை இவன் மீனாக பொறப்பாளாம், அதனால இவளை பிடிச்சிருவாங்க. அதனால இப்போ பிடிக்கிற மீனை விட்டுறாளாம்.
ஆஹா, அது
மீனுக்கும் உயிர் இருக்கு, நம்மளுக்கு உயிர் இருந்தா அதுக்கும் ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும்ல, அதுதான்.
ம்.
பிடிச்சி பிடிச்சி.
எங்கள் பாப்பாவுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே டீச் பண்ணியிருக்கேன். பட்டாம்பூச்சியை பிடிக்கக்கூடாது, அது சுதந்திரமாக பறந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும். மீனுமே அந்த மாதிரி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் தண்ணியில் விட்டுட்டு மறுபடியும் மீன் பிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பாசி இருக்குது. சில டைமில் தண்ணி ஃபாஸ்ட்டாக வரும்போது அந்த பாசியெல்லாம் தண்ணியில் வரும். இதுக்கடியில் பாம்புலாம் கூட இருந்திருக்கு, நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த பக்கம் கழனி இருக்குது, தெரியுது பாருங்கள். அதுக்கு பாய்ச்சலுக்காக தான் இங்கே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. எங்கள் பாப்பா மீன் பிடிக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு குளிச்சிட்ருக்கா. அப்புறம் துணியும் எடுத்துகிட்டு வரணும், காவாயிலேயே துவைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அப்படியே தண்ணி வழிஞ்சு இந்த பக்கம் வரும்.
எங்கேருந்து?
அது வந்து மடுவு, அதுலேருந்து தண்ணி வழிஞ்சு இந்த பக்கம் ரோட்டில் போவோம்.
ம்.
பஸ்ஸு போக முடியலன்னு சொல்லிட்டு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அன்னைக்கு நாங்க இந்த சைடு போகும்போது இதுவா இருந்துச்சு.
அதுக்கு தான் இதெல்லாம் வந்து இறங்கியிருக்கு, நோண்டி போட்டிருக்காங்க. பாலம் தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மலை ஏறணும். ஆமா, அவங்களால முடியாது, அதுதான் அவங்களே சொல்றாங்க.
இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, எங்கள் ஊர் மடு இது. இந்த செடிலாம் வளர்ந்துருக்கு இல்லையா, இதுக்கு அடியில் வந்து நிறைய தண்ணி இருக்குது. மழை ஜாஸ்தியாக பெய்யும்போது இது வழியாக தண்ணி வடிஞ்சு வரும். பட் இப்போ வந்து சம்மருன்றதால கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து தர்பை இலை அப்படின்னு சொல்கிறாங்க. தர்பை அதாவது கல்யாணத்துலலாம் யூஸ் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் சந்திர கிரகணம் அதிலலாம் வந்து தண்ணியில் போட்டு வைப்பாங்க இல்லையா, அதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஹைட் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. நான் அதை தான் பார்த்துட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தனியாக நான் நிறைய தடவை சுற்றிருக்கேன். பட் இப்போ தான் எங்கள் பாப்பா அப்புறம் வந்து தம்பி ஒய்ஃப் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள், ஒரு ஆளை விட ஹைட் அளவுக்கு வளர்ந்துருக்கு. தண்ணி இருக்குது பாருங்கள் அடியில், எப்போவுமே தண்ணி இல்லாமல் இருக்காது. இது ஏதோ விதைன்னு நினைக்கிறேன், அந்த தர்பையோட விதை மாதிரி இருக்குது. அதில் தான் தாழம்பூ பூக்கும்.
அந்த இதுவும் மாதிரி இருக்கு.
இப்போ கொஞ்சம் இது அதெல்லாம் பாரு, லைட் கலராக இருக்குது. மின்னல் மின்னா மாறிடும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தாழம்பூவாக மாறிடும்.
ஆ.
இதோ தெரியுது.
மலை மேல நிறைய பட்டாம்பூச்சி பறக்குது. ஒரே இடத்துல நிறைய பட்டாம்பூச்சி.
ஒரே
முதல்ல இந்த மரமும் ஒரே ஒரு சிலை தான் இருந்துச்சு. இங்கே தான் வந்து எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு போவாங்க.
ஆ, இங்க இதோ இங்க இருக்கு மரம்.
இப்போ தான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கோயில் கட்டினாங்க.
இது என்ன மரம்?
இது பாருங்கள், ரொம்ப சின்ன ஆலமரமும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது, மீடியமான சைஸில் இருக்குது. இங்கே வந்து பெரிய பாளையத்தம்மன் அப்படின்ற சாமி இங்கே இருக்காங்க. ஸோ இந்த மரத்துக்குமே வந்து உங்களுக்கு சாரி மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. விழுதுகள் இப்போ தான் கீழே வந்துக்கிட்டு இருக்குது. இதை விட பெரிய மரம்லாம் எங்கள் ஊரில் இருக்குது. இங்கே தான் எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து வெயிலுக்கு வந்து இங்கே அப்படியே தஞ்சம் அடைஞ்சிருவாங்க. எங்கள் பாப்பா வந்து அங்கே விழுது வந்து ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சம் மீடியமான விழுது தான். ஸோ அதில் வந்து விளையாட ட்ரை பண்ணிகிட்ருக்கா. எங்கள் அத்தை இன்னொரு ஒரு விழுதை பிடிச்சி இதில் விளையாடி பாரு, ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நான் எப்போவுமே சுடி சாரி அந்த மாதிரி டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் ஆனால் இன்றைக்கி vlog பண்ணணுன்ற ஐடியா இல்லை. பட் அழகாக இருந்துச்சு அந்த சீனரி பார்க்கறதுக்கு. சரி மிஸ் பண்ணிட வேணாமேன்னு நான் vlog start பண்ணிட்டேன்.
அவளுங்க வெயிட் கம்மி.
முடியல, அது நான் ஏறினோடனே அது கீழே இறங்கிடுது.
ஆனா இங்க ஏற முடியலன்னா இங்க.
வீடியோ.
இத பத்தி நான் இப்ப நான் போறேன்.
நல்லா இருக்கு இங்கே ஜில்லுன்னு காற்று.
நல்லா இருக்குமா?
வெயில் தெரியவே இல்லை பாரு மரத்துக்கு அடியில.
காய் இப்பதான் உடுது நிறைய இடத்துல.
அதுதான் இதுல ஒரு காய் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ, எவ்வளோ பட்டாம்பூச்சி சுற்றுது. இதோ இருக்கே, சுற்றிங்குது பாரு, க்யூட்டாக இருக்கு.
அது பட்டாம்பூச்சி தானா?
ஆமாம்.
வேற டைப் போல இருக்கு.
ஆ, நான் ஃபஸ்ட்டு தூரத்துலேருந்து காட்டினேன் இல்லையா தாழம்பூ புதர், அது இதுதான். இதில் தான் வந்து உங்களுக்கு தாழம்பூ பூக்கும் சொல்லுவாங்க. மின்னல் வெட்டினா இதில் வந்து தாழம்பூ பூக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் ஆனால் எங்கள் அப்பா இங்கேருந்தெல்லாம் தாழம்பூ பறிச்சுட்டு வந்திருக்காரு. தும்பி தும்பி பட்டாம்பூச்சின்னு நினச்சிக்கினேன் நான்.
ஏய் ஜெட்டு போகுது பாருங்க.
என்னது ஜெட்டு?
ஜெட்டு
மேலையா வானத்துலையா?
குண்டு மணிக்குது பாரு, புள்ளையார் கண்ணு.
பிள்ளையார் கண்ணு,
ஊந்துற போறீங்க.
ஏய் விழுந்தேன்னா அவ்வளோதான்.
பிள்ளையார் கண்ணு, எனக்கு வேணும், நான் பழிச்சுக்கிட்டேன் அப்படியே.
பிள்ளையார் கண்ணு இருக்கு.
எப்படி போய் பறிக்க முடியும்?
நம்ம இப்போ கோயிலுக்கு பின்னாடி இருந்து மேலே ஏரிக்கரைக்கு ஏறி வந்திருக்கோம். இந்த ஏரி வந்து கொண்டங்கேரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசு. இதில் வந்து கலங்கள் வடியும். அதை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே மாற்றிட்டாங்க.
பேசாம நம்ம
இந்த பக்கம் ஏரி இருக்குது. இது ஏரிக்கரையில் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். சரியான வெயில் காயுது அப்பா.
இங்க பாறை நிறைய போட்டு வச்சிருக்காங்க.
என்னது?
பாறை
அந்த ஏரி மண்ணு சரியாத இருக்கிறதுக்கோசரம் அதை எடுக்கிறது.
மழையில ஏதோ இந்த மாதிரி சரியாம இருக்கு.
ஆ
ம்
ஒரு எவ்வளோ பாறை
ம் நான், எங்கள் அத்தை, அப்புறம் பாப்பா, என் தம்பி ஒய்ஃப் எல்லாரும் சேர்ந்து தான் போயிட்டுருக்கோம். எதுக்கு போயிட்டுருக்கோன்னா, ஏரிக்கரை மேலே ஒரு சின்ன ஆஞ்சநேயர் சிலை சுயம்புவாக உருவானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். பிள்ளையார் கண்ணா.
ம் கேட்டாளுங்களா இல்லைங்க?
கீழேயே விழுந்துருக்குல நிறைய.
எங்கள் அத்தைக்கு எங்கள் பசங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுங்க என்ன விரும்புகிறாளுங்களோ அதை செஞ்சு கொடுக்கணுன்னு நினைப்பாங்க. அவங்க முகத்தில் சிரிப்பு வர வைக்கணும்னு. ஸோ அவளுக்காக இந்த வெயிலில் அவங்க அந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க, அது நிறைய விழுந்துருந்துச்சு. ஸோ அதை தான் பொறுக்கிட்டு இருக்காங்க.
எங்க இருக்கு தாத்தா?
கீழே இருந்ததுடா சரியில்லை.
அது கொடுத்தோடனே அவங்க ஒரே ஹாப்பி. ஸோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம்
பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏரி தெரியுது பாருங்களேன். நம்ம நடந்து வர வர எவ்வளோ தூரம் போனாலும் கண்ணுக்கு தெரியும் ஏரி. யாரெல்லாம் இந்த கொண்டங்கி ஏரியோட கலங்களுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பட் இப்போ அதை பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. பூ பூத்துருக்கு. எவ்வளோ காலம் ஆச்சு. இதெல்லாம் ஸ்கூலில் வச்சுருப்பாங்க, அப்போ பார்த்தது.
ம் இஞ்சி
என்ன மரம் இது?
இப்போ தான். குங்க மரம், குங்க மரம்.
இதான் இஞ்சி மரம்.
இதுல இருந்தா
காய்
ஆ, இங்கி பழம் இருக்கே.
ஒன்று குட்டி குட்டியாக இருக்குது,
ஆ, குட்டி குட்டியாக இங்கு பழம் இருக்குது.
இங்கு பழமா?
பெருசு இல்லை.
ஆ, இதை அப்படியே நசுக்கணுன்னா இங்கு மாதிரி வரும்.
ஓ, இதுல இந்த குட்டி பழம்.
வெயில் கண்டியில்னா ஜாலியாக பார்க்கலாம்.
ம்
வெயில் தெரு. ஒரே ஒரு நீர்க்கோழி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்ன தெரியல.
ஏய், நீங்க ஆச்சு.
ஏய் உடையுதுடா இஞ்சி பழம் வந்து பாரு.
நீர்க்கோழி.
ஏய், இங்கு பழம் என்னமோ, இங்கு பழத்துக்குள்ள இருந்து
வருது.
இங்கு வருது.
எனக்கு வந்துச்சு பாரு நிறைய.
இது என்ன மரம்?
இது நொணா மரம். இதோ பாரு தூதுவளை எவ்வளோ பச்சை பசேல்னு பூ பூத்து காய்ச்சிருக்கு. தூதுவளை,
தூதுவளை மரமா?
தூதுவளை மரம் இல்லை, கொடி இதில் போயிருக்கு நொணா மரத்தில்.
பூ நல்லா இருக்கு, லாவெண்டர் கலர்ல.
அழகாக இருக்கு. இந்த மாதிரி யாரெல்லாம் ஏரிக்கரை மேலேயே நடந்து போயிருக்கீங்க, அந்த ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு எப்பவுமே நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இந்த வெயிலில் போனது தான் தப்பு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து போகிறோம் இல்லையா, என்ஜாய் பண்ணிகிட்டே தான் போனோம். தும்பி
இத்தனூண்டா இருக்கு, நான் பெருசா இருக்கலாம் நினைச்சேன்.
இத்தனுண்டா இருந்தாலும் சாமி சக்தி பெருசுடி.
ஆனா ஏன்டி இந்த பிள்ளையாருக்கு நான் இங்க போட்டா? நான் போடல, போட்டேன்.
அது அங்கேயே விழுந்திருக்கும் நீ இங்கே நாரி.
இல்லடி, அவ இவதான் இப்பதான் தூக்கி போட்டா.
சரி, ஆஞ்சநேயர் கண்ணு இருக்கட்டும்னு வச்சிருப்பா, விட்ரி.
சரி வச்சுட்டேன்.
கும்பிட்டுனியா?
எதுவுமே கும்பிடல.
என்ன வேண்டுண்ணா?
நான் சொன்ன பல்.
இதுனா இப்படியா வேண்டுவாங்க?
நான் ஒரு விஷயத்தை வேண்டியிருக்கேன்.
சுற்றி காட்டியிருப்பேன். ஏரி, சின்ன சின்ன விஷயங்கள், 90s kids enjoy பண்ண நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பழைய ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.